சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இசைஞானி Ilaiyaraja சமீபத்தில் தன்னுடைய Symphony யை அரங்கேற்றம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அது தொடர்பாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம பேச போகிறது இரண்டு இசை கலைஞர்களை பற்றி. அதாவது வந்து இசைஞானி Ilaiyaraja ஒரு பக்கம், TM Krishna, Karnataka சங்கீத இசைக்கலைஞர் TM Krishna ஒரு பக்கம். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கலைஞர்களாக இருக்காங்க. இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீடை தான் நம்ம வந்து பேச போகிறோம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் ஷான்.
இப்போ வந்து இந்த கலை அப்படின்னு எடுத்துட்டா TM Krishna எடுத்துக்குவோம். அவர் வந்து பிறந்தது, இதை கற்றுக்கிட்டது எல்லாமே வந்து ஒரு ஒரு மெஜாரிட்டி இல்லாமல் ஒரு Elite சமூகத்துடைய ஒரு கலையை வந்து அவர் கற்றுக்கிட்டாரு. ஆனால் அவருடைய வாழ்க்கை லட்சியம் அல்லது வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னா, இந்த கலையை வந்து நான் வந்து இன்னும் அடித்தட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன். அதாவது வந்து ஏழை மக்கள் வாழக்கூடிய இடத்துல போய் கச்சேரி பண்ணுறேன், இல்லை வந்து அவர்களுடைய கண்டென்ட் எடுத்து நான் இதில் வந்து ஒரு ஒரு பாட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பயணம் செய்கிறார். அதாவது அங்கே இருக்கக்கூடிய கலையை எடுத்துகிட்டு வந்து நான் இவங்களுக்கிட்ட சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே நீங்கள் வந்து இசைஞானி Ilaiyaraja வுக்கு வந்தீங்கன்னா, அவர் பிறந்தது வந்து அடித்தட்டு ஒரு வாழ்க்கையில் பிறந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் வந்து சங்கீதம் கற்றுக்கிறாரு, சினிமா அப்படிங்கிற ஒரு ஒரு ஊடகத்தை பயன்படுத்துகிறாரு. ஆனால் அவருடைய வாழ்க்கை நோக்கம் அல்லது லட்சியம், ஒரு சந்தோஷம் என்னவா இருக்குன்னா, கர்நாடக சங்கீதம், அப்புறம் வந்து மேற்கத்திய கிளாசிக்கல் வெஸ்டர்ன் Music, இதில் போயிட்டு ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும். அப்போது ஒருத்தர் வந்து இந்த வழியில பயணம் பண்ணுறாரு, ஒருத்தர் அந்த வழியில பயணம் பண்ணிட்டு போறாரு. இப்போ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வந்து இதற்குடைய அடிப்படை உளவியல் என்னவா இருக்கு?
TM Krishna செய்யறது வந்து அவரே நிறைய தடவை சொல்லியிருக்க மாதிரி வந்து ஒரு பெரும் ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆட்பட்டு, அதாவது ஒரு ஒரு நான் ஒரு பிராமண சமூகத்தில் பிறந்ததே வந்து ஒரு பெரிய ஒரு தவறு, ஒரு குற்றம் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் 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 கொண்டு போறாரு. பேசியிருக்காரு நிறைய கட்டங்கள்ல பேசிட்டு, என்ன நான் அவருக்கே தெரிஞ்சிருக்கு, நான் என்ன பண்ணாலும் என்ன முயற்சி பண்ணாலும் அந்த ஒரு அடையாளம் மாறாது எனக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து அவர்கிட்ட இருக்கு. அதை வந்து கொண்டு போறாரு. அவருக்கு அந்த ஒரு கர்நாடகா சங்கீதம் வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு மேல்தட்டு குழுவினருக்கு மட்டுமே உரித்தானதாக இருக்கிற ஒரு செட்டப் வந்து அவருக்கு ரொம்ப கசப்புணர்வை கொடுக்குது. அதை எந்த விதத்திலெல்லாம் வந்து முறியடிக்க முடியும் முடியாது? நீங்க சொன்ன மாதிரி கொண்டு வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ண முடியுமா? அதை கீழே கொண்டு போக முடியுமா? அதனுடைய கண்டென்ட்டை மாற்ற முடியுமா? ஏன்னா பாடுற நீங்க வந்து இதை இந்து மதத்துக்கான ஒரு இசை வடிவம் அப்படிங்கிறத மட்டும் விட்டுட்டு அப்படி இல்லாம மற்ற அவர் வந்து ஒரு ஜூயிஷ் ப்ரேயர் அதுல கொண்டு கொண்டு வந்து பாடுறாரு. இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து பெரியாரை பத்தி ஒரு ஒரு பாடுறாரு.
பெரியார் பத்தி சொல்றாரு.
ஒரு புறம்போக்கு நிலம் வந்து ஆக்கிரமிக்கப்படுவதை பத்தி ஒரு ஒரு கவிதை எழுதி அதை பத்தி பாடுறாரு. இந்த மாதிரிலாம் நிறைய இல்ல வரிகளே இல்லாம அவர் வந்து வெறும் ஆலாபனையை மட்டும் வச்சுமே வந்து ஒரு கச்சேரி பண்ணிருக்காரு. வரிகளே இருக்காரு, சுத்தமா வெறும் ஆலாபனை மட்டுமே இருக்கும் அந்த மாதிரி கச்சேரி பண்ணிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல ரைட் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி நிறைய அதை கொண்டு வந்து அதை என்னெல்லாம் உடைக்கணும், அது என்னெல்லாம் கலைகள் இருக்கோ அதெல்லாம் உடைக்க முடியுமா? அதே மாதிரி வந்து மார்கழி மாசம் வந்து Alcott குப்பத்துல வந்து கச்சேரி நடத்துறது, இந்த மாதிரி நிறைய. அது சிலது வந்து ஒரு மாதிரி ஸ்டண்ட் மாதிரி இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் நகைப்புக்குரியதா அந்த சமூக மக்களுக்கு நகைப்புக்குரியதா இருக்கும். ஆனா வந்து அதை வந்து அதை வேற ஒரு விதத்துல விமர்சனம் பண்றவங்களும் இருக்காங்க. ஏன்னா வந்து இப்ப நீங்க வந்து நீங்க எதுக்கு இதை வந்து குப்பத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுதான் உயர்ந்த வடிவம், இதை வந்து அவங்களுக்கு கொண்டு போகணுமா, அவங்கள்ட்ட இருக்கிற இசை வடிவத்தை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர் விமர்சனங்களும் அதுல வருது. ஸோ அது ஒரு பக்கம் அந்த மாதிரி ஒரு பயணம். ஆனா அந்த பயணத்துடைய நோக்கம், அவர் செய்யற பயணத்துடைய நோக்கம் வந்து இந்த ஒரு கலைகளை, இந்த ஒரு கட்டுகளை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் அடி ஒரு ஃபண்டமெண்டலா அவர்கிட்ட இருக்கிறது.
இது ஒரு டிஸ்ரப்ஷன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா.
அதாவது இந்த கலை வந்து இவங்களுக்கானது அப்படிங்கும்போது அதை வந்து வேற ஒரு வகையா நான் பயன்படுத்துறேன். இது வந்து காலங்காலமா உலகத்துல நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அந்த ஓவியம் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்துல வந்து அரசர்கள் இவங்களை வந்து வரைஞ்சு வைக்கிறதுக்கு பயன்படுத்தின ஒரு விஷயத்த நான் வந்து மக்கள் பிரச்சனைகளை சொல்றேன் அப்படின்னு சொல்லி தான் மாடர்ன் ஆர்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சது.
ஆமா.
நான் வந்து ஒரு ஒரு உருவத்தை மட்டும் சொல்ல, ஒரு கான்செப்டையே எக்ஸ்பிளைன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கலைஞர்களுக்கே உரித்தான ஒரு ஒரு விஷயம்.
ஆமா.
அவங்க இதை எடுத்து நான் இப்படி பயன்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லி பண்றது. இப்ப இதையே வந்து நீங்க இசைஞானி Ilaiyaraja க்கு எப்படி சொல்லுவீங்க? அவருக்கு வந்து இந்த வாய்ப்பு இருக்கு. அடித்தட்டு மக்களுடைய கலையை வந்து மேலே எடுத்துட்டு வந்து, எனக்கு தெரிஞ்சு அதை நிறைய பண்ணிட்டாரு அவர். அதை வந்து ஒரு திரைப்படத்துல ஆகட்டும், ஒரு வேற வகையான ஒரு அந்த இசையை ஒரு தாலாட்டை இல்லை வந்து ஒரு கிராமிய பாடலை கொண்டு வந்து முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஒரு ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை அவர் ஏற்கனவே பண்ணிட்டார். ஆனா அவருடைய தாகம் என்னவா இருக்குதுன்னா, TM Krishna எந்த இடத்துல ஆரம்பிக்கிறாரோ அங்க போய் சேர்றதா இருக்கு.
ஆமா.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸோ இது ரெண்டு விதமா நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து ஒரு ஒரு மியூசிக்கல் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிற இதில் பார்க்கும்போது அவருக்கு அது அதற்கு அது வாழ்க்கையில் அதற்கு பின்னாடி இருந்த ஏதாவது சம்பவங்கள் காரணமா இல்லை வேற ஏதாவது காரணமாங்கிறது நமக்கு தெரியாது, தெரியவும் போறதில்லை. ஆனா வந்து அந்த கர்நாடக சங்கீத உலகத்துல தனக்கு வந்து ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணுங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. அது நம்ம செம்மங்குடி சீனிவாசர் அவருக்கு தலைமை கச்சேரி இது ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட ஒரு கச்சேரியில பாராட்டு விழா நடத்த கலந்துக்கிட்டு தான் இருக்கும். சுப்புடு மாதிரியான இசைக்கலைஞர்கள் வந்து தன்னை பாராட்டு வருவதற்கான எதிர்பார்ப்புகளா இருக்கட்டும், இப்ப Symphony மாதிரியான ஒரு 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 உயர்தர கலையில வந்து தன்னுடைய இதை வந்து இப்ப தடத்தை பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், அதுதான் வந்து அவருக்கு தீராத ஆர்வமா ஒரு 30 வருடமா இருந்துட்டு இருக்கு. அது அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை.
அது ஒரு இதுதான் இந்த இந்த துறையில் ஒரு உயர்வான ஒரு நிலை அப்படின்னு தான் நினைச்சதை அதை அந்த அடையணுங்கிற ஒரு இது. இன்னொன்னு ஒரு சமூக அளவுல, கலாச்சார அளவுல வந்து அவருடைய அந்த அந்த பயணம் வந்து ரொம்ப சுலபமா புரிந்து கொள்ளக்கூடியது. ஏன்னா அது வந்து சமஸ்கிருதமயமாதல் அப்படின்னு சொல்லுவாங்க, Sanskritisation அப்படின்னு வந்து ஒரு சோசியல் சயின்டிஸ்ட் வந்து சமூகவியல் ஆய்வாளர்கள்லாம் உருவாக்கின ஒரு பதம் சமஸ்கிருதமயமாதல்னு. அது என்னன்னா வந்து நீங்க பேசிக்கலா வந்து இப்போ ஒரு சமூகத்துல ஒரு அதாவது இந்திய அளவில் நம்ம பார்க்கும்போது, தெற்காசிய அளவில் பார்க்கும்போது வந்து ஒரு உயர்வான ஒரு நிலை, சமூக நிலை அப்படிங்கிறது வந்து ஒரு பிராமண அவர்களுடைய வாழ்வு நிலை அப்படிங்கிறது ஒரு அது அது வந்து அது உண்மை. சரி, ஆனா வந்து அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியாச்சு. அந்த கட்டமைப்பை பிராமணர்கள் உருவாக்கிட்டாங்க. ஒரு சமூகமும் அதை ஏற்றுக்கிச்சு. ஒரு 3000 வருடங்களாக அந்த நிலை தொடர்கிறது.
ஈவன் அந்த சாதி படிநிலைகள்லயும் அது
சாதிப்படைகள் அவர்கள் மேல இருக்காங்க. ஸோ அவர்கள் மேல இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர்களுடைய வாழ்வு நிலை, அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய உணவு பழக்கங்கள், அவருக்கு இது எல்லாமே. ஓகே, அந்த அந்த அதுதான் உயர்வான நிலை அப்படின்னும் போது வந்து அதை ஏற்றுக்கிட்ட ஒரு சமூகம் என்ன பண்ணும், வழக்கமா என்ன பண்ணும், அந்த நிலையை நோக்கி போறதுதான் வந்து முயற்சி பண்ணும். ஸோ இது வந்து ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட சாதி நிலை படிநிலையில் இருக்கிறவங்க தொடர்ந்து வந்து அதை நோக்கி போறதுக்கான புஷ் பண்றதுக்கான அந்த புஷிங் வந்து இருந்துட்டே இருக்கு. அது சமூகத்துல ரொம்ப காலமாக இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து இப்ப பிராமணர் இல்லாத சில சமூகங்கள் வந்து பூணல் போட்டுப்பாங்க. ஓகே, அவர்கள் சைவ உணவு பழக்கத்துக்கு மாறுவாங்க. அந்த அந்த ஒரு சில சமயத்துல வந்து இந்த இந்த மோர் லாயல் தன் எம்பரர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல.
ரொம்ப கடுமையான சைவ
அவங்க சில பேர் வந்து இந்த சைவ பிள்ளைகள் சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான சைவம் ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் பிராமின்ல கூட அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான சைவ உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய வட இந்தியால பாத்தீங்கன்னா நிறைய வந்து இந்த பனியா மக்கள் அந்த அந்த இதுல வைசிய குலத்துல இருக்கிற அவங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா ஒரு ஒரு உணவு காந்தி வந்து அந்த ஒரு இதுலதான் சமூகத்திலிருந்து வந்தவர் தான். அவர்கள் அப்படி சைவமா இருக்கட்டும் இந்த மாதிரி அவங்க ஒரு இதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுல முக்கிய காரணம் வந்து இந்த அவர்கள் இந்த Sanskritisation நோக்கின ஒரு பயணம் அப்படி
மகாபாரதத்துல கூட அதுக்கு ஒரு இது. ஏன் வந்து மற்ற கௌரவர்களை விட வந்து கர்ணன் பயங்கர விசுவாசமா இருந்தாருன்னா, மத்தவங்க வந்து விசுவாசத்தை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் தான்.
ஆனா கர்ணன் வந்து வெளிப்படையா அதை ப்ரூவ் பண்ணும். அந்த மாதிரி இந்த மாதிரி கன்வெர்ட் ஆனவங்க வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிறதுக்கான காரணமும் அது.
ஸோ
ஈவன் கிறிஸ்டியானிட்டிலையுமே பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவத்துல இருக்கிறவங்க கூட சர்ச்சுக்கு போக மாட்டாங்க.
ஆமா,
கன்வெர்ட் ஆனவங்க வந்து ரொம்ப தீவிரமா இருப்பாங்க.
தீவிரமா இருப்பாங்க. இப்ப அந்த அது வந்து இப்ப அந்த அதே இப்ப தலித்துகளுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்ப நந்தன் கதை, பெரிய புராணத்துல ஒரு நந்தனார் கதையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் கடைசியில பாத்தீங்கன்னா அவரால் கோயிலுக்குள்ள போகவே முடியாது. அவர் போக வேண்டிய நாள் எப்ப ஆகும் வரும் அப்படின்னா வந்து அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு யாக தீயை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள ஏறி அவர் இறங்குவார். இறங்கினோடனே அந்த சைடு வந்து அவர் உடம்பெல்லாம் தக தகன்னு தங்கம் மாதிரி மின்னும், அவர் மார்ல வந்து புனல் வந்துடும். அதுக்கு பின்னாடி கெத்தா உள்ள போவாரு. ஸோ அந்த வந்து அந்த சான்ஸ்கிரிட்டைசேஷனோட ஒரு ஒரு அல்டிமேட் டெபிக்ஷன் வந்து அந்த கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏறக்குறைய ராஜாவுடைய அந்த பயணமும் அதே தான், இந்த Sanskritisation அந்த நோக்கிய அதே பயணம்.
ஒரு அதை தாண்டி ஒரு ஆங்கிலத்தை நோக்கி போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
<laughs> அதற்கு
அதை தாண்டியும் போற முயற்சி பண்ணிட்டாரு. இந்த TM கிருஷ்ணாவாகட்டும் Ilaiyaraja ஆகட்டும் அவங்க வந்து தங்களுக்கான ஒரு பாதையை அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்க. இதுதான் இந்த கலையுடைய உச்சம் அல்லது இந்த கலையுடைய நோக்கம் அல்லது செயல்பாடுன்னு சொல்லி இது வந்து அவங்க மேல வைக்கப்படுற விமர்சனமா இதை நம்ம சொல்லல.
கண்டிப்பா இல்ல. இப்ப Raja மேல சொல்றது வந்து Raja மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு அவர்களை தள்ளுகிற ஒரு இது நிலைமை தான் அந்த ஒரு கலாச்சார எக்கோ சிஸ்டம் நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து பிரச்சனை இங்க. இந்த மாதிரி இதுதான் உயர்ந்தது, இங்க தாழ்ந்தது, ஸோ தாழ்ந்தது வந்து உயர்ந்ததை நோக்கி போகணும், அதுதான் உனக்கு வந்து வாழ்வின் நோக்கம்ங்கிற மாதிரிலாம் ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதை அவர் நம்பி பண்றாரு அப்படிங்கிறது அது அவருடைய சாய்ஸ். ஆனா வந்து அப்படி ஒரு நிலைமையை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற அந்த சிஸ்டத்தை, அந்த கலாச்சார, அந்த ஒரு மத நியமங்களைத்தான் நம்ம கேள்வி கேட்கணும், இதை விமர்சிக்கணும் நேரடியா அப்படிங்கிறது தான் இங்க. ஸோ தனி மனிதன் மேல கண்டிப்பான விமர்சனம் கிடையாது. இது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இன்னைக்கும் பண்றாங்க, நூற்றாண்டு காலமா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பயணத்தை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. அது நம்ம அவர் எதுவும் சொல்றது இல்லை. ஏன் அப்படி அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இப்படிப்பட்டவர்களை தள்ளுறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்கணும். அதே மாதிரி இப்போ TM Krishna செய்கிற விமர்சனமும் இதுதான் உயர்ந்ததா, இந்த கர்நாடக சங்கீதம் தான் உயர்ந்ததா, இதை நீ கொண்டு போய் கொடுத்துதான் அவன் வந்து அவன் வாழ்வில் ஓய்வை அடைய முடியுமா அப்படிங்கிறதுனா அந்த மாதிரி அவசியம் இல்லை. ஆனா அவர் வந்து இப்படி இருக்கிற ஒரு தலையை நான் கட்ட உடைக்கிறேன், அந்த இதுதான் நீ உயர்வுன்னு இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் நாங்க கொண்டு போய் வச்சு அதை டெமோக்ரட்டைஸ் பண்றேன் அப்படிங்கிற போது நீ பொத்தி வைச்ச பொக்கிஷத்தை வந்து நான் வந்து பகிர்ந்தளிக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த முயற்சியில அவரு அது ஒரு பயணம். ஏன்னா அவர் அந்த அந்த இண்டஸ்ட்ரியில இருக்காரு.
அது உங்களை கஷ்டப்படுத்துதுன்னா நான் அதை பண்ணுவேன்.
அதை செய்யறேன். இப்ப நம்ம இதுல ஒரு Facebookல எல்லாம் பண்ணுவோம், இது எதுக்கு இது நீங்க பண்றீங்க அப்படின்னு நீங்க கதறீங்கல்ல, அதுக்காக தான் அப்படின்னு இல்ல. சோ அந்த
அதாவது அவர் TM Krishna செய்யறது வந்து நான் இதை கொண்டு போய் அவங்க கிட்ட சேர்க்கறதுனால அவங்களுக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லையான்னு இல்லை, இதை செய்யறதுனால உங்களுக்கு வலிக்குது இல்ல, உங்களுக்கு கோவம் வருது இல்ல, அதுக்கு தான் நான் செய்யறேன் அப்படிங்கிறது அவருடைய ஒரு இதுவா இருக்கு. இதுவே இவர் இப்போ Ilaiyaraja செய்யறதையும் நம்ம வந்து அப்படி ஒரு விஷயமா பார்க்க முடியுமா? என்னை வந்து அடக்கி வச்சிருந்தீங்க, நான் வந்து இங்க பாத்தீங்களா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கலைக்கு நான் வந்துட்டு அதுக்கும் தாண்டி இப்போ போயிட்டேன், ஒரு மேற்கத்திய இசை அளவுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு அவருடைய ஒரு போராட்டத்துக்கான செயல்பாடா அவர் செஞ்ச மாதிரி தெரியுது. அவர் நிஜமாவே நம்புறாரு, இதுதான் உயர்வுன்னு நம்பிதான் அவர்.
ஆமா, அவர் அந்த மாதிரி அவர் எந்த ஒரு கலக குரலும் அவர்கிட்ட இருந்து வரல. அவர் வந்து ஒரு தலித் ஐக்கானாகவோ இல்ல வந்து ஒரு தலித் போராட்டத்தின் அடையாளமாகவோ தன்னை பிரதிபலித்துக் கொள்வது வந்து அவர் விரும்பவே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அவர் ஜென்யூனாவே இந்த விஷயங்களை அவர் நம்புறாரு, அந்த விஷயத்தை நோக்கி போகணுங்கிறது. அது வந்து ஏன்னா அவர் வந்து ஒரு சமூக போராளி கிடையாது, அவர் வந்து ஒரு மியூசிஷியன். அவருக்கு அதை தாண்டின எந்த உலகமும் பத்தின பரிச்சயமும் இதெல்லாம் நீங்க இந்த Sanskritisation பத்தி இந்த வரலாறு பத்தி சொன்னீங்கன்னா அவருக்கு புரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவருக்கு அதை பத்தின எந்த ஒரு விழிப்புணர்வும் கவனமும் இல்லை, கவலையும் இல்லை அவருக்கு. அவர் இதுதான் என்னுடைய உலகம், இந்த உலகத்துக்குள்ள நான் இப்படி ஏங்க அப்படின்ற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இது புரியுது. இந்த ஜேர்னி, இந்த பயணத்துடைய வரலாற்று பின்னணி நம்மளுக்கு புரியுது. அது Sanskritisation பத்தின அந்த கிரிட்டிசிசமா நம்ம அதை பார்க்கணும். அதை அவருடைய வாழ்க்கை சம்பந்தமா நம்ம அதை எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்காம அந்த வெளியில இருந்து எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ அப்படின்னா அவரை வந்து அவரை சில இப்ப தலித் இயக்கங்கள் இவர மாதிரி நீலம் மாதிரியான சில பண்பாட்டு இயக்கங்கள், தலித் பண்பாட்டு இயக்கங்கள் அவரை கொண்டாட முயற்சி பண்றாங்க, அவரை உள்வாங்க முயற்சி பண்றாங்க. அதை கூட ஒரு பெரிய லெவலில் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டு ஏத்துக்கிட்ட மாதிரிலாம் தெரியல. அவர் பாட்டுக்கு சம்மந்தம் நீ ஏதோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவர் சம்மந்தமே இல்லாம அவர் இயங்கிக்கிட்டு தான் இருக்காரு ஆக்சுவலா.
கண்டிப்பா. இப்போ இரண்டு பெரிய கலைஞர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து தங்களுக்கு எது சரி அப்படின்னு படுற ஒரு பாதை, தங்களுடைய கலை எங்க போகணும், எதை நோக்கி போகணும்னு பார்க்குற பாதை, அவங்க நோக்கி போறாங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு செய்தியை வந்து இந்த உலகத்துக்கு சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல சொல்லலாம்.
ஆமா,
கருத்துக்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
thanks.
நன்றி.